Time start. Tata Ace button.
வண்டி வண்டி வழி விடுங்கப்ப, வண்டி வழி விடுங்கப்ப. டாடா செல்ல போட்டா வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் ராடு we Malampatti Kanchinathan சார்பாக
ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
கருப்பையா அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற
அந்த வீரம் விளைந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா,
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திடா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாட்டு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஆர் எஸ் மங்கலம் மகா சாத்தையா குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று பூவந்தி ஐயனார் ஒய்யா வந்தாளம்மன் கோவில் காளை ஆர் எஸ் மங்கலம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநெறி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக குரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு குழு நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா
வெள்ளலூர் நாடு we Malampatti காஞ்சி நாதன் சார்பாக
ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
கருப்பையா அவரது ஹிட்லர் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் நம்பர் பதினொன்னு வந்துட்டு போ தம்பி, பேசுறான்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchinathan சார்பாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வட மஞ்சு விரட்டே தனக்கென்று தனி முத்திரை பதித்த தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கொடிக்குளம் மண்ணின் மைந்தர் கல்பனா சேம்பர் பிரிக்ஸ் உரிமையாளர் திரு எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ வந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக திண்டு ஆர் எஸ் மங்கலம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நகரம் டி கமலஹாசன் பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் ஒன்றிய செயலாளர் டி கமலஹாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ் we Malampatti Kanchinathan சார்பாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு கருப்பையா அவரது ஹிட்லர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கட்டு தரையில் காட்டிய பாசமெல்லாம் என்று புகழ் பாட புழுதி கிளப்பும் காளையின் ஆட்டம் கண்டு கழுத்தில் தொங்கும் திருகாணியின் முனையில் தீப்பொறி இழப்பி ஆடுகின்ற காளையா இல்லை, சீடியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க,
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்கிக்க. சேஃபா இறங்குறது, மாட்டை விட்டுருங்க, சேஃபா இறங்க.
கவனம் கவனம். ஓகே, கவனம் வீரர்கள், வீரர்கள் நிதானம் விளையாடுங்கண்ணே, கவனம். ஓகே, சிறப்பாக விளையாடிய.